Hi friends, welcome back to Thirumathisathishillam. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வேல்மாறல் நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தில் நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேல்மாறல் பூஜையில் கணவன் மனைவி ஒன்றா இருக்கலாமா, சேர்ந்து இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த கொஸ்டின் நிறைய கேட்குறீங்க. அதை பற்றின தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கடவுள் அருளால் இந்த ஆதரவு தொடர்ந்து எனக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
என்னோட வீட்டில்.
நான் வேல்மாறல் பூஜை தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். வேல்மாறல் பார்த்தீங்கன்னா டெய்லி காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து பாராயணம் செஞ்சுட்டு வரேன். என்னோட வேல்மாறல் பூஜையை நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யறது மட்டும் இல்லாமல் தினமும் வந்து என்னோட கையாலேயே முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருக்கேன். இதையே நிறைய பேர் வந்து டவுட்ஸாக கேட்குறீங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வேல்மாறல் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த டைம் உகந்ததோ அந்த டைமில் நீங்கள் படிக்கலாம். தினமும் வேல்மாறல் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து படிச்சுட்டே வரணும். அது பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம்னு இல்லாமல் காலை ஆறு மணிக்கு மேலே, அதாவது ஆறு மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ளே, ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எந்த நேரத்துலையும் படிக்கலாம். இல்லை என்னால் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் படிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் படிக்கலாம். இந்த வேல்மாறல் நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா முருகர் பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதங்களை வந்து உங்ககிட்ட குட்டி குட்டியாக இருந்தாலும் சரி நிறைய விஷயம் வந்து அற்புதத்தை செஞ்சுட்டு வராரு. அது போல தான் எனக்கும் நிறைய மிராக்கல் செய்கிறாரு. அதில் ஒன்று தான் இந்த பன்னீர் விபூதி. திருச்செந்தூரில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து போகும்போது எடுத்துகிட்டு வந்தார். திடீர்னு தான் அவங்களுக்கு வந்து இந்த பிளானே போட்டாங்க, அதாவது திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நான் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் படிக்கும் பொழுது இந்த பன்னீர் விபூதி எனக்கு கிடைச்சிது. முருகரே எனக்கு பிரசாதமாக தந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக நான் இருந்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டிலேருந்து ரெண்டு பேர் வந்து பன்னீர் விபூதி பிரசாதம் எடுத்துகிட்டு வந்து தந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இப்போ இப்போ இன்னைக்கு இருந்த சந்தோஷம் வந்து எனக்கு அப்போ இல்லை. ஏன்னா வந்து இது முருகர் எனக்காக கொடுத்த அனு அனுப்புன மாதிரி எனக்கு தோணுது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கஷ்டங்களை சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி கமெண்ட்ஸ்லேயும் சரி மெசேஜ் அனுப்புகிறீங்க. அதாவது வேல்மாறல் படித்தா நிச்சயமாக வந்து நல்லது நடக்குமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு தெரிஞ்சதும் தெரிஞ்சிடும் உங்கள் நியூஸு. அதாவது உங்களுக்கு நல்லது நடக்க போதா நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு முருகர் ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு அந்த ரிசல்ட்டை சூப்பராக அருமையாக தந்துடுவார். வேல்மாறல் படித்தா முருகர் வந்து உங்கள் கூடயே இருக்கிறத வந்து உங்கள் கூட தான் அவர் ட்ராவல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் மனப்பூர்வமாக தைரியமாக வந்து எல்லார்கிட்டையும் சொல்ல முடியும்.
அபிஷேகம் பண்ணுற அந்த தயிர் பாலெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் அபிஷேகம் பண்ணுற தயிர் பாலெல்லாம் வந்து என்னோடய வீட்டில் வளர்க்குற கோழி பூனைகளுக்கு நான் ஊற்றிடுவேன். உங்கள் வீட்டில் வந்து கோழி பூனை அதெல்லாம் நீங்கள் வளர்க்குறதா இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா செடிக்கு வந்து விட்டுடலாம். இல்லை எங்கள் வீட்டில் செடியெல்லாம் இல்லை அப்படின்னா கால் படாத இடத்துல நீங்கள் அதை போட்டுடலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து சுத்தமாக ரொம்ப சுத்தமாக அந்த பூஜை வந்து, அதாவது இந்த பிளேட்லாம் நம்ம அபிஷேகம் பண்ணுற பிளேட்லாம் ரொம்ப சுத்தமாக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பாலை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக கூட பண்ணி பிரசாதமாக படைச்சு அதை நீங்கள் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அந்த வெறும் பாலிலே பார்த்தீங்கன்னா தேன் விட்டு கலந்து அதையும் நாம் பருகிட்டு வரலாம். நான்வெஜ் வந்து சாப்பிடாம இருக்கிறது பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதாவது வேல்மாறல் படிக்கும்போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான்வெஜ் சமைக்கலாமா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான்வெஜ் செஞ்சு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் சாப்பிடக்கூடாது. அதாவது வேல்மாறல் யார் படிக்கிறீங்களோ அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாம். உங்கள் க குழந்தைங்களுக்கு வந்து உங்கள் கையால் ஊட்டி விடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து சமைக்கிறன்ற பேரில் வந்து டேஸ்ட்லாம் பார்க்கக்கூடாது. நான்வெஜ் சமைக்கும் போது நான்வெஜ் சாப்பிடு அதாவது டேஸ்டெல்லாம் பார்க்காம நாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாம மற்றவங்களுக்கு வந்து வீட்டில் சமைச்சு கொடுத்து இந்த வேல்மாறல் பூஜையை செய்யலாம். இன்னொரு சிஸ்டர் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சிஸ்டர் நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் இன்னும் பதினாலு நாள் தான் எனக்கு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியாமல் போச்சு. அதாவது அவங்களுக்கு வந்து கோல்டு ஃபீவர் இருக்காம். இப்போ வந்து நம்ம தொடர்ந்து இந்த காலையில் எழுந்து குளிச்சுட்டுலாம் வரோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது திடீர்னு இது போல் வருது சகஜம்தான். உடனே நாம் முருகர் தான் நம்மளுக்கு ஏதோ பண்ணிட்டாரு, முருகர் வந்து கர்ம வினையால் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு நாம் சொல்லாமல் இப்போ வந்து பீரியட்ஸ் டைமுக்கு நம்ம வரும்பொழுது என்ன பண்ணுறோம், அஞ்சு நாளோ மூணு நாளோ நாம் விட்டுட்டு அடுத்த நாள் வந்து கணக்கு வச்சு நாம் எடுத்துக்கிறோம். அது வந்து நம்ம உடலில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுறதுனால நம்ம அந்த அது போல் நாம் செய்கிறோம். இதுவும் அதே போல தான் நம்ம உடம்புல வந்து ஒரு மாற்றம், ஒரு ஃபீவரோ கோல்டோ அந்த மாதிரி ஏற்படும் பொழுது அந்த நாளை தவிர்த்துட்டு நாம் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஒரு ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி, இல்லை எனக்கு ரொம்ப நாளாக ஜுரம் அடிக்குது, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் எனக்கு முடியல உடம்புக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ஒத்துக்காது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து எனக்கு ஃபீவர், எனக்கு ஜுரம், அதாவது எனக்கு கோல்டு, என்னால் முடியல, நான் என்ன செய்யறது, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மூணு நாளை, அதாவது உடம்பு முடியாத அந்த மூணு நாளை மட்டும் விட்டுட்டு மற்ற நாள்லேருந்து கணக்கெடுத்து, அதாவது உங்கள் உடம்பு சரியானோடனே அந்த நாளை கணக்கெடுத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் பூஜையை கண்டினியூ பண்ணலாம். இந்த கொஸ்டின் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் புதுசாக இருக்கும் தான் இந்த கொஸ்டின். இந்த கொஸ்டின் இந்த வரைக்கும் யாருமே கேட்காத ஒரு கேள்வி. இது என்னன்னா, ஒரு சிஸ்டர் இன்னைக்கு ரொம்ப அழகாக கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் நான் இருக்க போகிறேன் முருகருக்காக, நான் முருகரை மட்டும்தான் நினச்சிட்டு வேண்டிட்டு வரணுமா, இல்லை நான் மாதா கோயிலுக்கெல்லாம் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக கேட்டிருந்தாங்க. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் நீங்கள் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் முருகரை மட்டும் நினச்சி கும்பிடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த கடவுள்லாம் வணங்குறீங்களோ அவங்க எல்லாரையும் கும்பிட்டுட்டு நம்ம முருகரையும் சேர்த்தே வணங்கலாம். அதில் எந்த தப்பும் இல்லை. நீங்கள் தாராளமாக வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதா கோவிலுக்கு போயிட்டும் வரலாம். இந்த கொஸ்டின் நிறைய பேர் கேட்குறீங்க. அது என்னன்னா, என்கிட்ட வேல் இல்லை, நான் வேல் பூஜை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வேல் இல்லைனாலும் பரவாயில்லை, முருகர் ஃபோ ஃபோட்டோ இருந்தால் கூட பரவாயில்ல. இல்லை என்கிட்ட முருகர் ஃபோட்டோ கூட இல்லை, முருகர் விக்கிரமகம் விக்கிரகம் கூட இல்லை என்கிட்ட, நான் மு வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக படிக்கலாம். நீங்கள் ஒண்டி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களை வீடு தேடி நீங்கள் போய் வாங்கவே தேவையில்லை, முருகரே தேடி வந்துடுவார். இது போல் தான் நான் பாலையும் தயிரையும் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். வச்சுட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற பூனை கோழிகளுக்கு வந்து தந்துடுவேன். உங்கள் வீட்டில் வேலோ இல்லை முருகர் விக்கிரகமோ இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் வந்து ஷக்கோண கோலம் போட்டு, அதாவது பச்சரிசியில் வந்து ஷக்கோலம் போட்டு அதில் வந்து குங்கும மஞ்சள்லாம் இட்டுட்டு விளக்கு ஆறு விளக்குக்கு வந்து நெய் விட்டு விளக்கேற்றிட்டு வரேன் தினமும். அதே போல் உங்ககிட்ட விக்கிரகமோ முருகரோட வேலோ இல்லைன்னா கூட நீங்கள் ஆறு விளக்கு ஏற்றி வச்சு முருகரை வந்து வழிபாடு செய்யலாம். வேல்மால் வேல்மாறல் வந்து தொடர்ந்து படிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தான் தொடர்ந்து செய்யணுமா அப்படின்னு கேட்குறீங்க. நாற்பத்தெட்டு நாள் உங்களால் செய்ய முடியலன்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் இல்லை ஆறு நாள் அது போல் செஞ்சுட்டு வரலாம். இதுவும் நல்ல பலன்களை தான் தரும். இருபத்தி ஒரு நாள் செஞ்சுட்டு கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் இருபத்தி ஒரு நாள் வந்து வேல்மாறல் பூஜை செஞ்சு செய்யலாம். இது போலையும் செய்யலாம். வேல்மாறல் படிக்கும் பொழுது வேல்மாறலை அந்த திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்திலுரை கனத்தன் மயில் நடத்துகுகன் வேலே, அந்த அடியை வந்து நீங்கள் இருபது முறை சொல்லணும். அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முறை சொல்லணுமா இல்லை இருபது முறை சொல்லணுமான்னு டவுட் கேட்குறீங்க. இருபது முறை சொல்லலாம். ஏன்னா வந்து நாம் ஒரு முறை அவர் நாமத்தை சொன்னாலே நிறைய அதிகப்படியான பலன்களை தான் நமக்கு தரப்போகிறாரு. இருபது முறை சொன்னால் இன்னும் அதிகமான பலன்களை தான் அவர் நமக்கு தருவார். இது வரைக்கும் நீங்கள் பன்னெண்டு முறை சொன்னீங்கன்னா கவலைப்படாதீங்க. நிச்சயமாக வந்து இனிமேட்டு வந்து இருபது முறை சொல்லி பழகுங்க. ஏன்னா வந்து கடவுள் வந்து இருபது முறை நாம் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இன்னும் அதிகமான பலன்களை தான் நமக்கு தருவார். நிறைய பேர் வந்து வேல்மாறல் புக்கு எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்டுட்டு ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட பூஜையில் வேல்மாறல் புக்கை வந்து வச்சு நான் பூஜை செஞ்சுட்டு இன்னைக்கு நான் எல்லாருக்கும் அதாவது கொரியர் அனுப்பலான்னு இருக்கேன். இன்னைக்கு அனுப்ப முடியலன்னா கூட நாளைக்கு கட்டாயமாக அனுப்பிடுவேன். உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமைக்குள்ளே உங்கள் கைக்கு வந்து கிடச்சிடும் வேல்மாறல் புக்கு.
இன்னொரு ஒரு
பெரிய பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கிற ஒரு, அதாவது இந்த ஏஜ் பசங்களை, அதாவது ஒரு ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க வச்சுருக்கிற பேரண்ட்ஸ்க்கு வந்து இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, குழந்தைங்களை வச்சுட்டு என்னால் பூஜை செய்யவே முடியல, நான் என்ன தான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. குழந்தைங்க தூங்குற நேரம்னு இருக்காங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னால் காலையில் வந்து பூஜை பண்ண முடியல, எனக்கு வந்து பாப்பாங்க இருக்காங்க, நான் எப்படி தான் செய்யறது, எந்த நேரத்தில் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. குழந்தைங்கள்லாம் இருக்கும்பொழுது ப்ராப்பரான ஒரு பூஜை நம்மளால் செய்யவே முடியாது. அதனால உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வேல்மாறல் பாராயணம் மட்டும் பண்ணுங்கள். அதாவது தினமும் வேல்மாறல் படிச்சுட்டு வாங்க, அதுவே ஒரு நல்ல பலன் தான் கிடைக்கும். நீங்கள் போய் தினமும் விளக்கேற்றி அபிஷேகம் செஞ்சு பூஜை செஞ்சு எல்லாமே தான் செஞ்சுட்டு தான் நம்ம வேல்மாறல் படிக்கணும்னு இல்லை. சும்மா சும்மா ஒரு எந்த வேலையும் இல்லாமல் உட்காந்துட்டு இருப்போம். அந்த நேரத்தில் கூட நம்ம வேல்மாறல் படித்தா அது நல்ல பலனை தான் கொடுக்கும். இப்போ மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் தூங்கிடுவாங்க. அந்த நேரத்தில் கூட நாம் உட்காந்து வேல்மாறல் படிக்கலாம். பூஜை ரூமில் போய் விளக்கெல்லாம் ஏற்றி தீபம்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் நாம் வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நீங்கள் எந்த விதத்தில் எந்த இடத்துல உட்காந்து வேல்மாறலை மனசார முருகனை நம்பி நீங்கள் படிச்சிங்கன்னா அவர் நிச்சயமாக உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்வார். குழந்தைங்கள்லாம் வளர்ந்து அவங்களுக்கு வந்து கருத்து தெரியும் இல்லையா, அம்மா வந்து இப்போ பூஜை செய்கிறாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் நாம் அபிஷேகம் நெய்வேத்தியம் எல்லாமே முருகருக்கு படைச்சி அவர் அவரை சந்தோஷப்படுத்தி நாம் வந்து அழகு பார்க்கலாம். வேல்மாறல் படிக்கும் பொழுது கணவன் மனைவி ஒன்றா இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்கள் வீட்டில் நாற்பத்தெட்டு நாள் வந்து அது போல் இருக்க என்ன ஒத்துப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வந்து வேல்மாறல் பூஜை உங்கள் மனசு விருப்பப்படி நீங்கள் செய்யலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் அது போலெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க, நான் என்ன தான் செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகரே பார்த்தீங்கன்னா வள்ளியை வந்து காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது ஏன் அவர் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கினாருன்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அந்த ஒற்றுமையும் இல்லாமல் வள்ளி பிராட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கொரத்தி இனத்தை சேர்ந்தவங்க.
அது மட்டும் இல்லாமல்
ஆனால் வந்து முருக கடவுள் வந்து ஒரு கொரத்தி இனத்தில் ஒரு பெண்ணை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இதுலேருந்து என்ன தெரியுது, எல்லா மதத்திலையும் சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் நமக்கு உணர்த்துறாரு.
அதாவது
வந்து முருகர் வந்து கலப்பு திருமணத்தை வந்து ஆதரிச்சு அந்த காலத்துல வந்து நமக்காக அறிவுறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு நாம வந்து இதை புரிஞ்சுக்கணும்.
அது கூடவே ஒரு காதல், அதாவது கணவன் மனைவியோட அன்பு பகிர்வு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம் நம்ம கிட்ட அவர் உணர்த்துறாரு. குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாம ஒரு குடும்பத்துல இருந்தோம். அதாவது ஒரு அம்மா அப்பா பசங்க, அந்த பசங்க வந்து நாம தான், அதாவது ஒரு குடும்பத்துல நாம வாழ்ந்துட்டு வந்தோம். இப்ப நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதாவது நான் தான் தலைவி, எனக்கு வந்து ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பமா ஒரு வாழ்ந்துட்டு வரோம். அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம நிம்மதியா நாங்க பொருளாதார வளர்ச்சியெல்லாம் மேம்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது போல பூஜையும் செய்கிறோம். இல்லை வந்து பசங்களுக்காக வேண்டிட்டு எந்த ஒரு உடல் பாதிப்பும் பிரச்சனையும் இருக்கக்கூடாது. இது போல ஒரு சூழ்நிலைக்கு தான் நிறைய பேர் வந்து வேல்மாறல் படிக்கிறதுக்கே ஆசைப்படுறோம். அதாவது என்னோட பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம கடவுள்கிட்ட வேண்ட போறோம். ஆனா வந்து இது போல தாம்பத்திய உறவுல நாம இந்த பூஜை வந்து நமக்கு தடங்களா இருந்து நமக்கு வீட்டுல தினமும் சண்டை வர் சண்டை வருது, சண்டை போட்டுட்டே தான் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த பூஜையை செய்யறதுக்கு எந்த பலனும் இல்லையே, ஒரு நிம்மதி கூட உங்ககிட்ட இருக்காது, தினமும் சண்டை தான் வரும்.
கணவன் மனைவி உறவு என்பது வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானதுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, க இது போல் பூஜையில் வந்து ஒன் கணவன் மனைவி ஒன்றா இருந்தால் என்ன இந்த பொண்ணு இந்த மாதிரி பூஜை இருந்துட்டு இது போல் ஒன்றா இருக்காரே அப்படின்னு பேசுவாங்க. இல்லை டெய்லி தினமும் சண்டை போட்டுட்டு அந்த பொண்ணு வந்து தினமும் சண்டை போட்டுட்டு இருக்கு கணவர்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லிட்டு, என்ன இந்த பொண்ணு ஒன்றாவே இருக்க மாட்டுது, கணவர்கிட்ட எப்பவுமே சண்டை போட்டுட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்துல இருக்கிறவங்க வந்து இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. நம்ம மனசுக்கு ஒத்து போதா, நம்ம மனசு இதை ஏத்துக்குதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம பார்க்கணும். இதுல நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல வந்து நம்ம மனசை மட்டும் நாம எடுத்துக்க கூடாது. அந்த ஆப்போசிட்ல சைட்ல இருக்கிற அந்த பர்சன், அதாவது நம்ம ஒருவேளை கணவர் இருந்தா மனைவி க மனைவியோட மனசு மனநிலைமையும், மனைவி இருந்தா கணவனோட மனநிலைமையும் நாம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒருவேளை மனைவி வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்க உங்க கணவரை கட்டாயமா கேட்கணும், நான் வந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க போறேன், நம்ம வந்து ஒன்னா இருக்கிறத பத்தி நீங்க நிச்சயமா வந்து உங்க கணவர்கிட்ட நீங்க பேசியே தீரணும். இல்ல நீங்க தனிப்பட்ட முறையில தனியா நீங்க வாழ்றீங்க, நான் வந்து தனியா இருக்கேன், இப்போ இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகல, எங்க வீட்டுல எல்லா டிசிஷனும் நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தனி ஒருத்தியா இருக்கீங்கன்னா அப்ப நீங்க இந்த முடிவை எடுத்துக்கலாம். அதாவது இந்த நாற்பத்தெட்டு பூஜை நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை நான் தொடர்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எடுத்துக்கலாம். இதுவே நீங்க கணவன் மனைவி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டாலே கட்டாயமா உங்க கணவர்கிட்ட இந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜைக்கு வந்து இந்த மாதிரி நாம ஒன்னா இருக்கிறத பத்தி நீங்க பேசி தீர்மானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுக்கணும். இல்ல அவர் ஒத்துக்கலையா பரவாயில்லை, நீங்க வந்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அவர் கூட அவர் சொல்ற மாதிரி இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க நல்லா தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு வந்து நீங்க வந்து நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்யறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை.
இது போல் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும் பொழுது இது போல் இந்த தாம்பத்திய உறவு இல்லை பீரியட்ஸ் டைமு இதெல்லாம் வந்து ஒரு தீட்டா நினச்சி நாம் எப்பவுமே மரபாக சொல்லிட்டு வரோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு ஏற்றதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ஒன்று இல்லைங்க. ஏன்னா வந்து நாம் மாதவிடாய் அதாவது ஏஜ் அட்டன் பண்ணாதான் ஒரு குழந்தைய பெறுவதுக்கான ஒரு தகுதியே நம்மளால் பெற முடியும். அதே போல் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாதான் நம்மளால் குழந்தையே பெற்றுக்க முடியும். இது போல் ஒரு புனிதமான விஷயத்தை எப்படி தீட்டுன்னு மனசாட்சியே இல்லாமல் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு தெரியல. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து எனக்கு உண்டாகணும், நான் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கலாமா, அது போல் இருக்கும் பொழுது நான் கணவன் மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இது போல் நீங்கள் குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா தான் முக்கியமாக நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம்லாம் செய்யும் பொழுது நீங்கள் வந்து தாம்பத்தியத்தில் முக்கியமாக ஈடுபடலாம். ஏன்னா அப்போ தான் கடவுளோட அனுகிரகத்தால் நீங்கள் வந்து அந்த வேல்மாறெல்லாம் படிச்சுட்டு உங்கள் மனநிலை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அந் அந்த அந்த சமயத்தில் நீங்கள் இது போல் செய்யும் பொழுது நீங்கள் வந்து நீங்கள் ஆசைப்பட்டதை, அதாவது உங்களுக்கு க குழந்தை பிறக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களே அந்த விஷயம் கை கூட கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கணவர் மனைவி உறவு என்பது வந்து ரொம்ப ரொம்ப புனிதமானது. அந்த புனிதமான உறவை வந்து இந்த போ இது போல் பூஜை வந்து நம்மளை வந்து தடுத்துடக்கூடாது. அதாவது சில பேர் வந்து நல்லா ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. இது போல் பூஜையெல்லாம் செஞ்சு என்ன ஆகும்னா, இந்த பொண்ணு என்னப்பா எப்போ பாரு வந்து பூஜை ரூம்ல தான் இருக்கா, எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கணவரோ இல்லை உங்கள் மனைவியோ நினச்சிடக்கூடாது. நாம் நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ற போல் நம்மளை மாற்றிக்கிட்டு நமக்கு தேவையான அந்த பூஜை வேலையும் நாம் பார்த்துக்கணும். இது போல் பூஜைலாம் அதாவது நாற்பத்தெட்டு நாள் விரதமாக இருக்கட்டும், அதாவது ஐயப்பனுக்காக நாம் இருக்கிற விரதத்தை தவிர, ஏன்னா வந்து ஐயப்பன் வந்து கன்னிசாமி, முருகர்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமான தெய்வங்கள் தான். முருகர், சிவனப்பா எல்லாரும் இவங்களுக்காகலாம் நாம் விரதம் இருக்கும் பொழுது தாம்பத்தியம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற கேள்வியே நமக்கு வரவே கூடாது. ஒரு பூஜை ஒரு விரதம் இருக்கும் பொழுது நாம் எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ இல்லையோ, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நாம் சந்தோஷமாக விட வச்சுக்கணும். அப்போ தான் அந்த நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்யறதுக்கான பலன் நிரந்தரமாகவும் முழுமையாகவும் நமக்கு கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் நீங்கள் தாராளமாக வந்து கணவன் மனைவி ஒன்றா இருந்தே இந்த பூஜை செய்யலாம். இதில் எந்த தப்பும் இல்லை. முருகர் ஒன்றுமே கோச்சிக்க மாட்டார். நீங்கள் சந்தோஷமாக குடும்பம் நடத்தி சந்தோஷமாக அவருக்கு பூஜை செய்யும் பொழுது அவர் வந்து இன்னும் அதிகமாக சந்தோஷப்படுவாரே தவிர மன வருத்தம் நிச்சயமாக படமாட்டார்.
தினமும் தலைக்கு குளிக்கணுமான்னு கேட்டீங்க. தினமும் வந்து இது போல் நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபட்டுட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டா அடுத்த நாள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு நாம் பூஜை செய்யலாம். ஏற்கனவே நம்ம நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை, இல்லைங்க நான் நான்வெஜ் மட் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை, நான் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தலைக்கு குளிக்காமல் உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு, அதாவது மேலுக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் பூஜை ரூமில் பூஜை போய் செய்யலாம். பூஜை செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம மன சந்தோஷத்துக்காகவும் நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷனை நாம் கொண்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம செய்கிறோம். அந்த பூஜையிலேயே நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பூஜையை பிரச்சனையே வராமல் நம்ம எப்படி நல்ல முறையில் செய்யலாம் அப்படின்ற தீர்வை தான் நம்ம தேடணுமே தவிர அதை விட்டுட்டு மன வருத்தப்பட்டு என்னால் பூஜையே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உக்கா மன வருந்தி உட்கார்ந்துடக்கூடாது. எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குங்க, அதை நாம தான் கண்டுபிடிக்கணும். குழந்தைங்க வீட்டில் இருக்கிறாங்க, என்னால் பூஜை பண்ண முடியலன்னு சரி, இல்லை வந்து கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், அதாவது தாம்பத்தில் ஈடுபட்டு பூஜை செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது, எல்லாத்துக்கும் வந்து தீர்வு இருக்குது. மனசார நம்ம மன மனம் வந்து உருகி அந்த முருகனை வந்து வணங்கினாலே அவர் எந்த இடத்துல இருந்தாலும் நம்மளுக்கு வந்து நல்லது செய்வார். நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்து எல்லாமே பண்ணிட்டு தான் அவருக்கு செய்யணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. எல்லாருக்கும் வேல்மாறல் புக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வாரத்துக்குள்ளேயே உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். இன்னைக்கு பூஜையில் வச்சு நான் உங்களுக்காக பூஜை பண்ணி உங்ககிட்ட நான் வேல்மாறல் புக்கை ஒப்படைக்க போகிறேன். பொதுவாக பெரியவங்க அந்த காலத்துலலாம் ஏன் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நாற்பத்தெட்டு நாள் விரதம் நாம் ஈடுபடும் பொழுது இது போல செயல்கள் நாம் செஞ்சால் நம்ம கவனம் சிதறும் இல்லையா, அதனால தான் நம்மளை அது போல செயல்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துனாங்க. உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா, நான் நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை கட்டாயமாக முருகருக்காக நல்ல முறையில் முடிச்சு கொடுப்பேன். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாலும் சரி, என்னோட வேல்மாறல் பூஜையை கரெக்டாக நான் நாற்பத்தெட்டு நாள் பாராயணம் பண்ணி முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும். அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் நிச்சயமாக வந்து நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் வந்து தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். நான் இப்போ சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, இதெல்லாம் என்ன முருகர் தான் பேச வச்சாரு நான் மனப்பூர்வமாக நம்புறேன். இது போல் உங்களுக்கு வேறு எதுனா சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கலாம். சின்ன சின்ன கொஸ்டின்ஸ் தான் அப்படின்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே கேளுங்க, அப்போ தான் மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. இல்லை எனக்கு வந்து பர்சனலாக கொஞ்சம் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் மெசேஜுக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் நம்ம சேனலை பற்றின தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.